வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. கண்ணதாசனுக்கு வந்து அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு சொன்னோம்ல, அது என்ன அப்படின்னா, கண்ணதாசன் வந்து அஜாக்ஸ் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் தான் இருந்துச்சு. ஓனரும் சென்னையில் தான் இருந்திருக்காரு. நம்ம கண்ணதாசன் ஒவ்வொரு வாரமும் சென்னை வரும்போது ஓனரையும் போய் பார்த்துருக்காரு. எதுக்கு அப்படின்னா, சென்னைக்கு என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அப்படிங்கிறதுக்காக. ஏன், எமிலி இங்கே தான் இருக்காங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் இருக்காங்க. ஸோ சம்பாத்தியம் இங்கே இருந்துச்சுன்னா நல்லா சுற்றலாம், அவங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வேலைக்கும் போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் ஒவ்வொரு வாரமும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் இது ஓனருக்கு நச்சரிப்பாக தெரிஞ்சிருக்கு. என்னடா இது ஒவ்வொரு வாரமும் வந்து ஏன் இப்படி நச்சரிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பானவர் மூணாவது வாரம் வரும்போது, அப்பா நீ வேலையை விட்டு நின்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக அவரை திட்டி விட்டாராம். கண்ணதாசனுக்கு ஒரே வருத்தமாக, என்னடா சென்னை வந்து செட்டில் ஆகலான்னு பார்த்தா இப்படி இருந்த வேலையும் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாராம். கையில் இருக்கிறதோ 3 ரூபா தானா. வழக்கம் போல தான் அந்த 3 ரூபாயும் வச்சுக்கிட்டு சென்னையே ரவுண்ட் அடிச்சிருக்காரு. அதுவும் தீந்து போச்சு. இதுக்கிடையில் இன்னொரு அதிர்ச்சியும் கண்ணதாசனுக்கு காத்திருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எமிலி இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து கண்ணதாசன் 2 வாரம் வரல. இதுக்கிடையில் அவங்க ஊருக்கு, சொந்த ஊருக்கே போயிருக்காங்க. இது கண்ணதாசனுக்கு அடுத்த ஒரு அதிர்ச்சியாகவும் ஏமாற்றமாகவும் இருந்துச்சு. என்னடா நம்மக்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எமிலியும் இல்லை, வேலையும் இல்லை, கையில் காசும் இல்லை. வழக்கம் போல் சென்னையை ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடித்து கண்ணதாசனுக்கு கால் வலி வந்தது தான் மிச்சம். இப்படியே இருந்தவருக்கு சமுதாயத்து மேலே கோபம். பணக்காரங்க மட்டும்தான் வாழணுமா, அவங்களுக்கு தான் இந்த உலகமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் உள்ள உள்ள எழுத்தாளனை வந்து கொந்தளிச்சிருக்கான். அவனை ஆசுவாசப்படுத்த என்ன பண்ணுறது யோசித்தவர் திரும்ப கிராமத்துக்கே போயிடுவோம் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர்ட்ட 10 ரூபாயை வாங்கிட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்து ட்ரெயினில் பயணமானார் சொந்த ஊருக்கு. ஆனால் அவருக்கு புட்டு தூக்கம் வரல. எப்படி வரும்? தான் ஒரு எழுத்தாளனாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொந்த ஊரை விட்டுட்டே வெளியில் வந்தார். ஆனால் சாதிக்காமல் திரும்ப சொந்த ஊருக்கு போனால் என்னென்ன பேசுவாங்களோ ஏசுவாங்களோ அப்படிங்கிறதான் அவரோட எண்ணம். இதை யோசிச்சு அவரோட இதயம் படபடக்க ஆரம்பிச்சுது. அவர் சொந்த ஊர் போயிருப்பாரா? சொந்த ஊரில் என்ன நடந்திருக்கும் பார்க்கலாம் அடுத்த பதிவில். தொடர்ந்து ஆதரவு தாங்க.